நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற டெட் எக்ஸாம் ஓகேங்களா, டெட் எக்ஸாமுக்கு பேப்பர் டூல தமிழுக்கு ஓகேங்களா, அவங்க சிலபஸ்ல சிக்ஸ்த் டு எயித்துன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம சிக்ஸ்த் டு எயித்தை டீட்டெயில்டா பார்த்துட்டு அடுத்ததான் நைன்த்து டென்த்தை பார்க்க போறோம் ஓகேங்களா. ஒரு நாளைக்கு ஒரு இயல் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வரோம். தினமும் ஒரு நாற்பது கேள்விகள் ஓகேங்களா. இந்த தேர்வு எழுதாம யாராச்சும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் போங்க, கொஸ்டின் பேப்பர் இருக்கு, டெஸ்ட் எழுதிட்டு வந்து இந்த கீ ஆன்சரை பாருங்க ஓகேங்களா. நாற்பது கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகளுக்கு உங்களால சரியாக ஆன்சர் பண்ண முடியுது, சரியாக பதிலளிக்க முடியுது அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நீங்க தயங்கி விட்டுட்டீங்கன்னா உங்களோட ப்ராக்ரஸை நீங்களே செக் பண்ண முடியாம போயிடும் ஓகேங்களா. இன்னைக்கு நீங்க ஒரு முப்பது கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்றீங்கன்னா நாளைக்கு உங்களால முப்பத்தொன்னோ முப்பத்தி ரெண்டோ ஆன்சர் பண்ண முடியுதான்னு பார்க்கணும் ஓகேங்களா. இப்படிதான் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா உங்களை நீங்களே இம்ப்ரூவ் பண்ணிட்டு போகணும் ஓகேங்களா. இன்னைக்கு கொஸ்டினுக்கு வருவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சுப்புரத்தினம் என்று இயற்பெயர் கொண்டவர் யார்? ஓகேங்களா, எளிமையான ஒரு கொஸ்டின் தான். பாரதியாரா? இல்ல ஓகேங்களா. சுப்புரத்தினதாசன் ஓகேங்களா. இதுல கன்ஃபியூஷன் வரும் நிறைய பேருக்கு. சுப்புரத்தினதாசன் என்பது சுரதா ஓகேங்களா. அவரு பாரதிதாசன் மேற்கொண்ட பற்றின் காரணமாக சுப்புரத்தினதாசன் அப்படின்னு அவரோட பெயரை மாத்திக்கிட்டார் ஓகேங்களா. சோ இவரும் இல்ல, சுப்புரத்தினம் என்று இயற்பெயர் கொண்டவர் யாருன்னு பார்த்தோம்னா பாரதிதாசன் ஓகேங்களா. Answer option C. அடுத்த கொஸ்டின் செம்பயிர் ஓகேங்களா. இதுவும் ரொம்ப எளிமையான ஒரு கொஸ்டின் தான். செம்பயிர் இதை பிரிச்சு எழுதுனா என்ன கிடைக்கும்? செம்மை கூட்டல் பயிர் அப்படின்னு கிடைக்கும் ஓகேங்களா. ஈஸியா எல்லாரும் ஆன்சர் பண்ணிருப்பீங்க. அடுத்ததா தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி. இது யாருடைய வரி வரிகள் ஓகேங்களா? யாருடைய வரிகள்? வாணிதாசனுடைய வரிகள் ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் இயர்லயே முதல் இயர்ல இந்த பாடல் இருக்கும் ஓகேங்களா. நல்ல ஒரு பாடல், தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே, இந்த வரி வாணிதாசன் அவருடைய பாடல்ல தான் இடம்பெற்றிருக்கும் ஓகேங்களா. அடுத்ததா மா என்னும் சொல்லுக்கு பொருந்தாத பொருள் எது? மா ஓகேங்களா. எப்படி மரம், விலங்கு ஓகேங்களா, இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. மரம், விலங்கு, வயல், வண்டு ஓகேங்களா. இது ஒரு செட்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததா அழகு, அளவு ஓகேங்களா. அடுத்ததா அழகு, அளவு, அறிவு, அழைத்தல் ஓகேங்களா. இது ஒரு செட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா பெரிய, திருமகள், துகள், இது ஒரு செட்டு. அடுத்ததா துகள் மேன்மை ஓகேங்களா. இது ஒரு செட்டு ஓகேங்களா. இப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா, பிரிச்சு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா மறக்கவும் மறக்காது, ஈஸியா ஆன்சரும் பண்ணிடலாம். பாருங்க, மரம் இருக்கு ஓகேங்களா. அடுத்ததா பெரிய ஓகேங்களா, பெரியவும் வந்துருச்சு. விலங்கு இதுவும் வந்துருச்சு. இதுல திருமகன் இருக்கு. ஆக்சுவலா என்ன? திருமகள் ஓகேங்களா. அப்போ பொருந்தாத சொல் எதுன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டி திருமகன் என்பது ஓகேங்களா. என்ன ஆன்சர் வரணும்? திருமகள்னு இருக்கணும். இங்க திருமகன் இருக்கிறதால இதுதான் பொருந்தாத சொல். அடுத்த கொஸ்டின், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அரசு என்ற சொல் எந்த நூலில் இடம்பெற்றிருந்தது? ஓகேங்களா. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அரசு அப்படின்ற சொல் திருக்குறள்ல இடம்பெற்றிருந்தது ஓகேங்களா. திருக்குறள்ல இடம்பெற்றிருந்தது. அடுத்த கொஸ்டின், பூவின் ஏழு நிலைகளில் மூன்றாவது நிலை என்ன? அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். ஓகேங்களா? இதுவே பத்தாம் வகுப்பு புத்தகத்துல வேற நிலைகள் கொடுத்திருப்பாங்க. பட் இதுல கொடுத்திருக்கிறத வச்சு நம்ம பார்த்தோம்னா அரும்பு, மொட்டு, முகை. ஓகேங்களா? மூன்றாவது நிலை என்ன? முகை. அப்ப ஆன்சர் என்னன்னா முகை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். இது யாருடைய வரிகள்? ஓகேங்களா? யாம் அறிந்த மொழியிலே, ஓகேங்களா, நிறைய லாங்குவேஜ் அவருக்கு தெரியும். அப்படி தெரிஞ்ச ஓகேங்களா லாங்குவேஜ்லேயே தமிழ் மொழி போல் இனி ஒரு மொழி எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னது யாருன்னா பாரதியார். ஓகேங்களா? யாரு? பாரதியார். அடுத்ததா தமிழ்நாடு என்ற சொல். ஓகேங்களா? தமிழ்நாடு என்ற சொல் முதன் முதலில் எந்த இலக்கியத்தில் பயன்படுத்தப்பட்டது? ஓகேங்களா? முதல் இயல்ல பாக்ஸ்ல கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? தமிழ் எதுல இருந்து எந்த இலக்கியத்துல கொடுத்திருப்பாங்க இந்த மாதிரி தமிழ்நாடு. ஓகேங்களா? இமிழ் கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் அப்படின்னு எதில் சொல்லியிருப்பாங்க? சிலப்பதிகாரம் வஞ்சி காண்டத்துல சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? தமிழன்னு அப்பர் தேவாரத்துல குறிப்பிட்டிருப்பாங்க அந்த பாக்ஸ் டேட்டா. ஓகேங்களா? தமிழ்நாடு என்பது எதுல குறிப்பிடப்பட்டுள்ளது? சிலப்பதிகாரத்துல குறிப்பிட்டு கேட்டாலும் வஞ்சி காண்டம். எந்த காண்டத்துல? வஞ்சி காண்டத்துல. ஓகேங்களா? அடுத்ததா அருகு கோரை எதனுடன் தொடர்புடையது? எதனுடன் தொடர்புடையது? புல். ஓகேங்களா? இது புல் வகையை சார்ந்தது. அடுத்ததா எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு என்ற எண்ணிற்கு இணையான தமிழ் எண் என்ன? ஓகேங்களா? தமிழ் எண் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஈஸி தான். பட் இருந்தாலும் ஓகேங்களா அந்த டைம்ல கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். கா உ ஓகேங்களா மு, அடுத்ததா சு, அடுத்ததா ஐந்துக்கு என்ன வரும்? ஐந்துக்கு ரு. ஓகேங்களா? ஐந்துக்கு ரு, ஆறுக்கு இப்படி வரும். ஓகேங்களா? ஆறுக்கு இப்படி ஒரே ஒரு இது வரும். ஏழுக்கு ஏ, எட்டுக்கு ஆ, ஒன்பதுக்கு இப்படி, பத்துக்கு கா போட்டு ஜீரோ போடும். இதுல எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு. அப்போ ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ஓகேங்களா? ஏழுக்கு ஏ. ஓகேங்களா? ஏழுல ஒரே ஆப்ஷன் தான் இருக்குது. அடுத்ததா ஐந்து. ஓகேங்களா? ரூ, அடுத்ததா எட்டுக்கு ஏ. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் பி ஏ ரு ஆ. ஓகேங்களா? இதுதான் இதற்கான சரியான தமிழ் எண். அடுத்ததா தொன்மை என்ற சொல்லின் எதிர் சொல் என்ன? தொன்மைனா என்ன? பழமை. ஓகேங்களா? பழமை. அப்ப அதுக்கு ஆப்போசிட் என்னவா இருக்கும்? புதுமை. ஓகேங்களா? அடுத்ததா தமிழ் மொழியோட இலக்கண வகைகள் எத்தனை? நமக்கு தெரியும் தமிழ் மொழியோட இலக்கண வகைகள் என்னென்ன? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. பொருள், யாப்பு, அணி. ஓகேங்களா? அப்போ மொத்தம் எத்தனை? ஐந்து. அப்ப இலக்கண வகைகள் ஐந்து. வாட்ஸ்அப் என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? புலனம். ஓகேங்களா? புலனம் அல்லது கட்செவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கட்செவி, இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க சைட்ல. வாட்ஸ்அப்னா புலனம். அடுத்தது ஆயுத எழுத்து ஒலிக்கும் கால அளவு. ஆயுத எழுத்து ஒலிக்கும் கால அளவு என்ன? அரை மாத்திரை.
ஓகேங்களா? ஆயுத எழுத்தோட மாத்திரை அளவு என்ன? அரை மாத்திரை. அடுத்ததா நிருமித்த என்னும் சொல்லிற்கான பொருள். நிருமித்தன என்ன? உருவாக்கிய. ஓகேங்களா? உருவாக்கிய. புரட்சி கவி யாரு? புரட்சி கவி அப்படின்னு யார நம்ம போற்றுவோம்னா பாரதிதாசன். புரட்சி கவி பாரதிதாசன். ஏன்னா இது சிக்ஸ்த் புக்குன்றதுனால கொஸ்டின் கொஞ்சம் பேசிக் லெவல்ல தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தடுத்த ஸ்டாண்டர்ட் போனா எயித்துலாம் போனா கொஞ்சம் டஃப்பா இருக்கும் கொஸ்டின். சிக்ஸ்த்துல இந்த அளவுக்கு தான் இருக்கும். ஓகேங்களா? மேதினி என்ற சொல்லிற்கான பொருள். மேதினா என்ன? உலகம். மேதினா என்ன? உலகம் என்று பொருள்படும். பழமொழியோட சிறப்பே என்ன? ஓகேங்களா? பழமொழியின் சிறப்பு டேஷ் சொல்வது. ஓகேங்களா? விரிவாக சொல்வதா, பழமொழியை சொல்வதா, சுருங்க சொல்வதா, பல மொழிகளில் சொல்வதா? ஓகேங்களா? பழமொழியோட சிறப்பே என்னன்னா சுருங்க சொல்வது. ஓகேங்களா? பழமொழியோட சிறப்பே சுருங்க சொல்றதுதான். ஓகேங்களா? சின்னதா இருக்கும், பட் அதுக்குள்ள நிறைய பொருள் பொதிந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் சுருங்க. பெருஞ்சித்திரனாரின் நூல்களில் பொருந்தாதது எது? கனிச்சாறு, கொய்யா கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். ஓகேங்களா? இதுல நூற்றுக்கு நூறு என்பது பொருந்தாத நூல். அப்ப ஆன்சர் என்ன? Option D. ஏன்னா பொருந்தாததுதான் கொஸ்டின் இருக்கு. ஸோ ஆன்சர் நூற்றுக்கு நூறு. போர்க்களத்தில் மார்பில் புண்பட்ட வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஊசி. ஓகேங்களா? ஊசி வருதுன்னா அதோட ஆன்சர் என்னன்னா பதிற்று பத்து. பத்து பேர் ஊசி போட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. போர்க்களத்தில் மார்பில் புண்பட்ட வீரர் ஒருவரோட காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி எதில் இருக்கு? பதிற்று பத்துல இருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்து பேர் சேர்ந்து ஊசி போட்டாங்க ஒருத்தருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா இது கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேங்களா? சுறாவோட நரம்பு அந்த மாதிரிலாம் வரும். ஸோ அதனால சுறா மீன் பத்தி வரும், கன்ஃபியூஸ் ஆகும். அதனால இந்த மாதிரி ஒரு ஷார்ட்கட்டோட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? புண்பட்ட வீரர் காயத்தை வெண்ணிற ஊசியால தைத்த செய்தி பதிற்று பத்துல இடம்பெற்றுள்ளது. குறில் மற்றும் நெடில் எழுத்துக்களுக்கான மாத்திரை அளவு. குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு ரெண்டு மாத்திரை. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்னு ரெண்டு. நிலம், தீ, நீர், வலி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஓகேங்களா? நிலம், தீ, இது மாதிரி ஐவகை பூதங்களை பத்தி சொன்னது தொல்காப்பியம். ஓகேங்களா? நிலம், தீ ரொம்ப ஃபேமஸான ஒரு சொற்றொடர் இது. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. நிலம், தீ, நீர், வலி, விசும்போடு ஐந்தும் எதுல வரும்? தொல்காப்பியத்துல வரும். மாணிக்கம் என்று இயற்பெயர் இயற்பெயர் கொண்டவர் யார்? யாருன்னு பார்த்தோம்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அடுத்ததா சுறாமீன் பாருங்க. சுறாமீன் தாக்கிய தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி. இதுக்கு முன்னாடி நம்ம ஊசினால் தைத்த செய்தி. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம பதிற்று பத்துல பார்த்தது வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி. ஓகேங்களா? காயத்தை வெண்ணிற ஊசியால தைத்த செய்தி. இங்க பாருங்க, சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றிருக்கும்? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சுறாமீன் வந்தாலே நற்றிணை. சுறாமீன் நல்லா இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சுறாமீன் இந்த ஸ்டேட்மெண்ட் வந்தாலே என்ன வரும்? நற்றிணை.
எது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? சுறா மீன் நல்லா டேஸ்டா இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லது சுறா மீன் ஒரு நல்ல மீன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ சுறா மீன் ஸ்டேட்மெண்ட் வந்தாலே நற்றிணை. இங்க நல்லா இருக்கும் படிக்கும்போது, நம்ம டெஸ்ட் எழுதும் போதோ எக்ஸாம்லயோ என்னவா இருக்குன்னா கன்ஃபியூஸ் ஆகும், இதுவா அதுவான்னு டைம் எடுக்கும். அதனாலதான் ஓகேங்களா. அடுத்ததா ஊழி என்ற சொல்லிற்கான பொருள் நீண்டதொரு காலப்பகுதி. ஓகேங்களா? ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? அவரோட கனிச்சாறு புத்தகம் எட்டு தொகுதியா வெளிவந்திருக்கும். புத்தகத்திலே கடைசியில கொடுத்திருப்பாங்க நூல் வெளியில. ஓகேங்களா? எத்தனை தொகுதிகளாக வெளிவந்திருக்கும்? எட்டு தொகுதிகளாக வெளிவந்திருக்கும். அடுத்ததா கரும்பு நாணல் எவ்வகையை சார்ந்தது? எந்த வகையை சார்ந்தது? தோகை வகையை சார்ந்தது. ஓகேங்களா? கரும்பு நாணலும் தோகை வகையை சார்ந்தது. அடுத்ததா கடல் நீர் முகந்த கமஞ்சூர் எழிலி, கமஞ்சூர் எழிலி இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஓகேங்களா? கடல் நீர் அப்படின்னு வந்தாலே கார் நாற்பது ஞாபகம் வச்சுக்கோங்க. கடல் நீர் முகந்த கா கா ஓகேங்களா கார் நாற்பது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழ் எங்கள். ஓகேங்களா? இது ஈஸியா எல்லாரும் ஆன்சர் பண்ணிருப்பீங்க. அடுத்த கொஸ்டின், பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்களில் பொருந்தாதது எது? ஓகேங்களா? தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். ஓகேங்களா? இதுதான் வந்து என்னன்னு பார்த்தோம்னா அவர் நடத்திய இதழ். இது அவருடைய நூல். ஓகேங்களா? இதழ் இல்ல நூல். ஓகேங்களா? இது மூன்றும் இதழ். தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் என்பது அவருடைய இதழ். இதுல கனிச்சாறு என்பது அவருடைய நூல். ஓகேங்களா? இதுல இதழ்கள்ல பொருந்தாதது எதுனா கனிச்சாறு. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் சி கனிச்சாறு. தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். ஓகேங்களா? தமிழே உறவே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். இந்த பாடல் யார் எழுதியிருப்பாங்கன்னா காசி ஆனந்தன். இதுவும் புத்தகத்தில் இருக்கிற பாடல் தான். இதை கூட கேள்வியா கேட்க வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? இந்த பாடல் வரிகளை கூட நீங்க படிச்சுக்கணும் நல்லா. அடுத்ததா வான் தோன்றி அந்த பாடல். ஓகேங்களா? மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி. ஓகேங்களா? இந்த பாடலை எழுதினது யாரு? வாணிதாசன். ஓகேங்களா? இதுல கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேங்களா? இந்த ரெண்டு பாட்டையும் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. தமிழே ஓகேங்களா தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும்னு தொடங்குற பாடல் காசி ஆனந்தன் எழுதினது. இது வான் தோன்றி வழி தோன்றி. ஓகேங்களா? அந்த பாடல் இது. இது மண் தோன்றி மழை தோன்றி. ஓகேங்களா? தோன்றி தோன்றின்னு வந்தாலே வாணிதாசன் ஞாபகம் வச்சுக்கோங்க. தோன்றின்னு வந்தாலே அது வாணிதாசன். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஊழி பல நூறு கொண்டதுவாம் அது ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம். ஓகேங்களா? இப்பாடல் வரி யாரு யாரோட இதுன்னு பார்த்தோம்னா பெருஞ்சித்திரனார். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி. ஓகேங்களா? அந்த பாடல்ல இருக்கிற வரி. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? பெருஞ்சித்திரனார். கீழ்கண்டவற்றில் எது இடஞ்சுழி எழுத்து?
கீழ்கண்டவற்றில் எது இடஞ்சுழி எழுத்துங்க பாருங்க. இதுவும் வலப்பக்கம் இருக்கு, இதுவும் வலப்பக்கம் இருக்கு, இதுவும் வலப்பக்கம் ஸ்டார்ட் ஆகுது. இது எங்க இருக்கு? இடது பக்கம் இருக்கு. அப்போ ஆன்சர் என்னன்னா இதுதான். ஓகேங்களா? வலஞ்சுழி எழுத்து இடஞ்சுழி எழுத்துன்னு கொடுத்துருப்பாங்க சிக்ஸ்த் புக்ல. நல்லா படிச்சுக்கோங்க. உங்களுக்கு ட்விஸ்ட் வைக்கணும்னு நினைச்சா அதுலயே ஓகேங்களா ட்விஸ்ட் வச்சுட்டுருவாங்க. ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. அதுல இருந்து கூட கேள்விகள் வரலாம். ஓகேங்களா? வலஞ்சுழி இடஞ்சுழி எழுத்துக்கள்ல இருந்து கேள்விகள் வரலாம். அதனால அந்த எழுத்துக்கள் என்னென்ன எழுத்துக்கள்னு நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரியும் கேள்விகள் கேட்கலாம். அடுத்ததா உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஓகேங்களா? உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்னா இரண்டு வகைப்படும். ஓகேங்களா? ஒண்ணு உயிர்மெய் குறில், ஓகேங்களா? உயிர்மெய் குறில் ஒண்ணு, உயிர்மெய் நெடில் ஒண்ணு. ஓகேங்களா? இந்த மாதிரி சிம்பிளா கேட்டு போயிடுவாங்க. நம்ம கன்ஃபியூஸ் ஆகும், மூணு வகையா நாலு வகையா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருப்போம். ஆன்சர் என்ன? குறில் நெடில். உயிர்மெய்யில குறில் எழுத்து ஒண்ணு இருக்கு, நெடில் எழுத்து ஒண்ணு இருக்கு, ரெண்டு வகைப்படும். கபிலர் என்ற வார்த்தைக்குரிய மாத்திரை அளவை கண்டறிய. மூன்றரை மாத்திரை. ஓகேங்களா? கபிலருக்கு மூன்றை மாத்திரை. கா. ஓகேங்களா? இது என்ன எழுத்து? உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை. பி. ஓகேங்களா? கபிலர் இதுக்கு ஒரு மாத்திரை. லா. ஓகேங்களா? இதுக்கும் ஒரு மாத்திரை. அடுத்ததா இர். ஓகேங்களா? மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை. மூணுத்தையும் கூட்டணும் நாலுத்தையும் கூட்டினா ஒன்று ரெண்டு மூணு மூன்றரை. ஓகேங்களா? அப்போ எத்தனை மாத்திரை? மூன்றரை மாத்திரை. நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? லாஸ்ட் கொஸ்டின் அதுக்கு தான் அதை வச்சிருக்கேன். உயிர் எழுத்துக்கு குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை. ஓகேங்களா? நெடில் எழுத்துக்கு ரெண்டு மாத்திரை வரணும், இங்க ஒன்றரை மாத்திரைன்னு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்ல இதுல தவறு. மெய் எழுத்துக்கு அரை மாத்திரை, ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை. அப்போ நெடில் எழுத்துக்கு ரெண்டு மாத்திரை. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்னன்னா இந்த கேள்விக்கு இதுதான். இதை உங்களுக்கு கரெக்டா ஓகேங்களா இது தெரிஞ்சிருந்தா இந்த கபிலருக்கு உங்களால ஈஸியா ஆன்சர் பண்ண முடியும். இதுவும் என்ன எழுத்து? குறில் எழுத்து. இதுவும் குறில், இதுவும் குறில். ஓகேங்களா? குறில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை. ஸோ ஒரு மாத்திரைனா மூணு ஒன்று மூணு. அடுத்ததா மெய் எழுத்துக்கு ஒரு அரை மாத்திரை சேர்த்தனா மூன்றரை மாத்திரை. மெய் எழுத்துக்கு ஒரு அரை மாத்திரை சேர்த்தனா மூன்றரை மாத்திரை. ஓகேங்களா? அடுத்ததா மீன் என்ற சொல் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே எந்த நூலில் இடம்பெற்றிருந்தது? ஓகேங்களா? இந்த மீன், முதலை இந்த மாதிரி விலங்கு சார்ந்து எது வந்தாலும் அது குறுந்தொகையில போட்டுருங்க. ஓகேங்களா? ஆன்சர் என்ன? குறுந்தொகை. விலங்கு சார்ந்து வந்தாலே அது குறுந்தொகை. அடுத்ததா இன்பத்தமிழ் என்னும் பாவேந்தரின் பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? இல்ல நீங்க அந்த நூல் வெளியே கரெக்டா நீங்க படிக்கலன்னா இது எங்கிருந்து எடுத்தாங்க அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் வந்துடும். ஏன்னா அந்த நூல்வெளியில தமிழும் இருக்கும். ஓகேங்களா? என்னன்னா பாரதிதாசன் கவிதையில் அந்த புத்தகத்துல தமிழ் அப்படின்ற தலைப்புக்கு கீழே நமக்கு கொடுத்திருக்கிற அந்த பாடல் இடம்பெற்றிருக்கும். புரியுதுங்களா?
புரியுதுங்களா? புத்தகம் பேரு பாரதிதாசன் கவிதைகள். அதுல தமிழ் அப்படின்ற தலைப்புக்கு கீழே நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பாடல் இன்பத்தமிழ் பாடல் இடம் பெற்றிருக்கும். ஓகேங்களா? கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்கன்னு யோசிச்சு ஆன்சர் பண்ணணும். அதுவே அந்த இன்பத்தமிழ் பாடல் எந்த தலைப்புக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா தமிழ் அப்படின்ற தலைப்புக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த நூல் வெளியே நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த கேள்வியில என்னன்னா எந்த நூலில் இடம் பெற்றுள்ளது இந்த கேள்வி இருக்கு. ஸோ பாரதிதாசன் கவிதைகள். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கமுகு. கமுகுனா என்ன? அதோட தாவர இலையோட பெயர். கமுகுனா கமுகுனா பாக்கு. ஓகேங்களா? அதோட இலை பெயர் என்னன்னு பார்த்தோம்னா கூந்தல். ஓகேங்களா? லாஸ்ட் கொஸ்டின் ஆல்ரெடி பார்த்துட்டோம். நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை வரணும், இதுல ஒன்றரை மாத்திரைன்னு இருக்கு. அப்ப இதுதான் தவறு. ஓகேங்களா? இது தவறு. ஆன்சர்னு பார்த்தா இதுதான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். நாற்பது கேள்விகள். நாற்பது கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகள் சரியாக உங்களால பதிலளிக்க முடிஞ்சது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய நண்பர்கள் மற்ற சப்ஜெக்டுக்கு டெஸ்ட் சீரீஸ் கேட்குறீங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த குரூப் டூ இருக்கு, அந்த குரூப் டூ முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம சோசியல் சயின்ஸுக்கும் மேக்ஸுக்கும் டெஸ்ட் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இன்னொரு இருபது நாள் தான் இருக்கு. சோசியல் சயின்ஸுக்கும் மேக்ஸுக்கும் நம்ம என்ன பண்ணிடலாம், இதே மாதிரி ஒரு டெஸ்ட் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணி தினமும் கேள்விகளை பார்த்துட்டு வரலாம். ஓகேங்களா? உங்களுக்கு சோசியல் சயின்ஸ்ல வீடியோஸ் சிக்ஸ்த் டு எயித் வரைக்கும் வீடியோஸ் தேவை அப்படின்னு இருந்தா யாருக்கு யாருக்காவது ஓகேங்களா வீடியோஸ் யாருக்காச்சும் ஒருத்தர் நீங்க கமெண்ட் பண்ணா கூட நான் வீடியோ போடுறேன். உங்களுக்கு சோசியல் சயின்ஸ்ல சமூக அறிவியல் சார்ந்த கிளாஸ் ஏதாச்சும் தேவைப்பட்டால் ஓகேங்களா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் வீடியோ கூட போடுறேன். ஓகேங்களா? டெஸ்ட் நம்ம குரூப் டூ முடிஞ்சதுக்கு அப்புறம், ஏன்னா குரூப் டூ கொஸ்டின் போடுற வேலைலாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இதுக்கும் டெஸ்ட் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இன்னொரு இருபது நாள் தான் இருக்கு, குரூப் டூ முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இந்த சோசியல் சயின்ஸுக்கும் மேக்ஸுக்கும் டெஸ்ட் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். முடிஞ்சா சயின்ஸுக்கு கூட போடலாம். ஓகேங்களா? சயின்ஸுக்கு கூட போடலாம். இந்த மூணுத்துல ஓகேங்களா உங்களுக்கு எந்த எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு வீடியோஸ் வேணும்னு சொல்லுங்க. நான் டெய்லி என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு வீடியோ போட ட்ரை பண்றேன். ஓகேங்களா? சோசியல்ல ஒரு வீடியோ, சயின்ஸ்ல ஒரு வீடியோ, ஓகேங்களா, அல்லது மேக்ஸ்ல ஒரு வீடியோ. உங்களுக்கு எது தேவையோ கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நான் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நான் வீடியோ போட டெய்லி ட்ரை பண்றேன். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். நாற்பது கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகள் ஆன்சர் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. உங்களோட ப்ராக்ரஸ் நீங்களே தினந்தோறும் செக் பண்ணிட்டு வரலாம். ஓகேங்களா? நம்ம இப்போ ஒரு ஒரு இயலும் நாற்பது கேள்விகள் பார்த்துட்டு வரோம். கண்டிப்பா இது என்னன்னு பார்த்தோம்னா உங்களோட புரிதலை ரொம்ப ரொம்ப அதிகமாக்கும். ஓகேங்களா? நிறைய கொஸ்டின் உங்களுக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கும். ஆனா ஆன்சர் பண்ணும்போது நீங்க தடுமாறி இருப்பீங்க. ஓகேங்களா? அது எதனாலன்னு பார்த்தோம்னா நம்ம அதை புரிஞ்சு படிச்சிருக்க மாட்டோம். ஓகேங்களா? நம்ம படிச்சிருப்போம், இதுதானே அப்படின்னு நினைச்சிருப்போம். பட் கொஸ்டினா அதை நான் ஒரு வகையில கேட்கும்போது சின்ன தடுமாற்றம் வரதான் செய்யும். அந்த தடுமாற்றத்தை சமாளிச்சு உங்களால ஆன்சர் பண்ண முடியுதா அப்படின்றது தான் இந்த டெஸ்டோடைய நோக்கம். ஓகேங்களா? ஸோ நீங்க டெய்லி டெய்லி உங்களோட மார்க்கை கமெண்ட்ல என்ட்ரு பண்ணிட்டே வாங்க. உங்களோட ஸ்கோர் ஓகேங்களா கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆகும். கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம்.
டெய்லி டெஸ்ட் எழுதுங்க, டெய்லி மார்க் என்ட்ரு பண்ணுங்க. இவங்க என்ன நினைப்பாங்க அவங்க என்ன நினைப்பாங்கலாம் யோசிக்காதீங்க. யாருக்காகவும் நம்ம வாழல, நம்ம ப்ராக்ரஸ் நம்ம தான் செக் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ கம்மியாக என்ட்ரு பண்ணா இவங்க ஏதாச்சும் நினைப்பாங்க அவங்க ஏதாச்சும் நினைப்பாங்களா, எதுவும் நினைக்காதீங்க. உங்களோட மார்க் என்னவோ அதை என்ட்ரு பண்ணுங்க. நாளைக்கு டெஸ்ட்ல நம்ம இன்னும் நல்லா படிச்சு இன்னும் நிறைய மார்க் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எதுக்காகவும் யாருக்காகவும் தயங்காதீங்க. உங்களுக்கானதை நீங்க தான் பண்ணணும். ஓகேங்களா? என்னால முடிஞ்ச உதவியை நான் பண்ணிட்டேன், உங்களால முடிஞ்சதை நீங்க பண்ணணும். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வேற ஏதேனும் கருத்துக்கள் இருந்தா கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நாளை தேர்வுல சந்திப்போம். நன்றி.